அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? Kuwait, Saudi Arabia, Dubai, Qatar ஆகிய அரபு நாடுகளை இணைக்கும் புதிய திட்டம், வெளிநாட்டவர்கள் மகிழ்ச்சி. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். குவைத்தில் உள்ள வெளிநாட்டவர்கள் அதிக எச்சரிக்கை. அரபியர்களை கைது செய்த குவைத்துடைய உள்துறை அமைச்சகம். அடுத்து காதிம் விசா தொழிலாளர்கள் குவைத்தில் குழந்தை பெற்றுக்கொள்ள முடியுமா? இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்க நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமா இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். ஜிசிசி நாடுகளான Saudi Arabia, Kuwait, United Arab Emirates, Qatar, Oman, Bahrain ஆகிய நாடுகளை ஒன்றிணைக்கும் விதமாக வளைகுடா ரயில் திட்டம் தற்போது அதிவேகமாக நடைபெற்று வருவதாகவும், அதாவது இன்னும் ஐந்து ஆண்டுகளில் அனைத்து பணிகளும் முடிவடைந்து ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டில் ஜிசிசி நாடுகளை இணைக்கும் விதமாக ரயில்கள் இயக்கப்படும் என Director General of the Gulf Railway அத்தாரிட்டியின் முதன்மை அதிகாரி முகமது பின் ஃபஹத் அல் ஷம்மாரி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நூத்தி பதினேழு கிலோமீட்டர் பரப்பளவு வரை இந்த ரயில் சேவை ஜிசிசி நாடுகளில் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சவுதி அரேபியா, துபாய் ஆகிய ஜிசிசி நாடுகளில் ரயில் சேவை மக்கள் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் குவைத்தில் மட்டும் இந்த ரயில் சேவை தொடங்கப்படாமல் இருப்பது ஒரு பெரிய கனவாக இருந்து வந்த நிலையில் தற்போது வெளியான இந்த அறிவிப்பு குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களை மகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. குவைத்திலிருந்து ரயில் சேவை ஆரம்பிக்கப்பட்டால் குவைத்திலிருந்து உம்ரா ஹஜ் செய்ய சவுதி அரேபியாவிற்கும், அதுபோல Qatar, United Arab Emirates, Bahrain, Oman ஆகிய நாடுகளுக்கு சுற்றுலா செல்லவும் இந்த ரயில் சேவை மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். அடுத்த தகவல், குவைத்தில் உள்ள நம்ம பாருங்க வெளியே போகும்போது அதிக எச்சரிக்கையாக இருங்க. குறிப்பாக இந்த ஜெலிப் ஏரியாவில் உள்ளவங்க, ஜெலிப் ஏரியாவிற்கு புதுசாக போகிறவங்களும் அதிக எச்சரிக்கையாக கவனமாக இருங்க. கொஞ்சம் ஏமாந்தா போதும் நம்மளை விபூதி அடிக்க சில அரபி கும்பல் இந்த ஜெலிப் ஷேக்குள்ள வந்து சுற்றிக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஃபர்வனா, கேத்தன் ஆகிய பகுதிகளிலும் சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி வெளிநாட்டவர்களை குறிவைத்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட மூன்று அரபியர்களை ஜெலிப் ஷேக்கின் குற்றப்புலனாய்வுத்துறை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளது. கைது செய்யப்பட்டவர்கள் ரெண்டு பேர் பார்த்தீங்கன்னா சிறுவர்கள் என காவல்துறை தெரிவித்துள்ளது. ஜெலிப் ஷேக் மட்டும் கிடையாதுங்க, அஜ்னபிகள் அதாவது வெளிநாட்டவர்கள் அதிகம் வசிக்கக்கூடிய பகுதிகளான மங்காஃப், மஹபுலா, ஃபாஹில், ஹவல்லி, ஃபர்வானி ஆகிய ஏரியாக்களிலும் வெளிநாட்டவர்களை குறிவைத்து பணம் பறிக்கும் கும்பல் குவைத்தில் அதிகமாக இருக்குது. அதனால அரபிக்காரன் நான் தான் போலீஸு, உன் சிவில் ஐடி கொடு, பர்ஸை கொடுன்னு கேட்டால் கொடுக்காதீங்க. அதற்கு பதிலாக உன்னுடைய ஐடி ப்ரூஃபை காட்டுன்னு கேளுங்க. இதை நான் சொல்லுங்க, குவைத்துடைய உள்துறை அமைச்சகமே வெளிநாட்டவர்களை இப்படி கேட்க சொல்கிறாங்க. அதனால உஷாராக இருங்க. மிக முக்கியமான இந்த தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு டவுட் கேட்டிருந்தாரு. ப்ரோ, நான் காதிம் விசால இருக்கேன், என் ஒய்ஃபும் காதிம் விசால இருக்காங்க, இப்போ அவங்க பிரெக்னெண்ட்டாக இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் காதிம் விசால உள்ள என் ஒய்ஃபு குவைத்தில் வந்து பிரசவிக்க முடியுமான்னு கேட்டிருக்காங்க. ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. குவைத்தில் வந்து டெலிவரி நடக்கலாம். ஆனால் டெலிவரி ஆன ரெண்டு மாதத்து வரைக்கும் தான் டைமு. அதுக்குள்ளே அவங்க வந்து குவைத்தை விட்டு எக்ஸிட் ஆகிடணும். இதுதான் வந்து குவைத்துடைய ரூல்ஸு. அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தி ரெண்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி நாற்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினாலாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தி ரெண்டு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait பதினோராயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம்.
kuwait டு பெங்களூர் இருபத்தி மூணு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு kuwait பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஜிஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு ஹைதராபாத் இருபத்தி ஆறு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait அறுபத்தி மூணு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க kuwait dinar rate பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி நாலு ரூபாய் ஐம்பத்தி ஒரு பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ரூபாய் தொண்ணூற்றி ஒன்பது பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தி ஒரு தினார் ஐம்பத்தி மூணு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி ஏழு தினார் அறுநூத்தி நாற்பத்தாறு பில்ஸாக உள்ளது. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பாக்ஸில் கேட்கக்கூடிய கேள்விங்க, அதாவது Saudi Arabia, Qatar, Dubai, Bahrain இந்த மாதிரி அரபு நாடுகள்லேருந்து இந்தியா வரும்போது எவ்வளோ கோல்டு கொண்டு வரலாம் சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது ஆண்களாக இருந்தால் பத்து கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம், பெண்களாக இருந்தால் இருபது கிராம் வரைக்கும் கோல்டு கொண்டு வரலாம். இதாங்க லிமிட்டு. இதுக்கு மேலே நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா கட்டாயமாக டேக்ஸ் கட்டுற மாதிரி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.